Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
இன்ஜெக்ஷன் போட்டுதான் எங்க வீட்டுக்காரு இறந்தாரு. அவன் டாக்டரே இல்லாம, ஆனா அவன் டாக்டரே நீட்டு அவன் வந்து கிளினிக் வச்சுன்னு இருக்கான்.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ளது மானியத்த அள்ளி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். 39 வயதான இவர் சொந்தமாக சலூன் கடை நடத்தி வந்தார். இவரது மனைவி அஞ்சலி. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இதனிடையே கோவிந்தராஜுக்கு காலில் புண் வடிவிலான காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளான கோவிந்தராஜ் கடந்த 11ஆம் தேதியன்று முருகேசன் பாலிகிளினிக் என்ற மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த மருத்துவர் முருகேசன் என்பவர் நோயாளி கோவிந்தராஜுக்கு ஊசி ஒன்றை போட்டிருக்கிறார். அடுத்த சில நிமிடங்களில் திடீரென மயங்கி விழுந்த கோவிந்தராஜ் வாயில் நுரை தள்ளி அந்த இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். நொடியில் அரங்கேறிய இச்சம்பவம் அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. பதறிப்போன மருத்துவமனை நிர்வாகம் கோவிந்தராஜனின் இறப்பை மறைப்பதற்காக அவரை ஆட்டோ மூலம் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். உடனிருந்த ஊழியர்கள் கோவிந்தராஜ் தங்களுடைய உறவினர் என பொய் சொல்லி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்துள்ளனர். இதையறிந்த அவரது குடும்பத்தினர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது அங்கு கோவிந்தராஜ் சடலமாக கிடந்திருக்கிறார். நடுங்கி போன அவரது குடும்பத்தினர் கோவிந்தராஜின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறினர். இந்த செய்தி காட்டு தீ போல் பரவியதால் கோவிந்தராஜ் உயிரிழப்புக்கு காரணமான மருத்துவமனை நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி உறவினர்கள் அதியமான்கோட்டை காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கோவிந்தராஜின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனிடையே தவறான சிகிச்சை அளித்ததாக கூறப்படும் முருகேசன் தன்னுடைய பாலிகிளினிக் நிர்வாகத்தையும் காப்பாற்ற அதிர்ச்சி திட்டங்களை போட்டிருக்கிறார். இந்த வழக்கை வாபஸ் வாங்க கோரி உயிரிழந்த கோவிந்தராஜ் குடும்பத்தினரிடம் 10 லட்சம் ரூபாய் பேரம் பேசியதாகவும் காவல் நிலையத்திற்கு குறிப்பிட்ட தொகையை வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாளுக்கு நாள் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் மருத்துவத்துறை அதிகாரிகளும் போலீசாரும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த மருத்துவமனையை நடத்தி வரும் கிருஷ்ணசாமி மற்றும் அவரது தந்தை முருகேசன் மீது ஏற்கனவே பல்வேறு மருத்துவத்துறை சார்ந்த 4க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கோவிந்தராஜனின் மனைவி ரஞ்சிதா கூறும்போது, என் புருஷனுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்து சாவடிச்சுட்டாங்க. அந்த முருகேசங்கிற டாக்டருக்கு படிக்காமலேயே மருத்துவம் பார்த்துட்டு இருக்காரு. அவரோட பையன் கிருஷ்ணகுமார் BHMH முடிச்சுட்டு அலோபதி பார்த்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பேரோட வாழ்க்கையை அழிக்கிறாங்க என கண்ணீர் விட்டு கதறி எழுத்துள்ளார்.
என் பேர் ரஞ்சினி, எங்க வீட்டுக்கார பேரு கோவிந்தராஜ்.
அவர் வந்து முருகேசன் டாக்டருன்னுட்டு போனாங்க. அவர் MBBS doctor இல்ல. அவர் என்ன டாக்டருன்னே தெரியல. அவர் படிக்கவே இல்லை, டாக்டருக்கே படிக்கல. அவரு ஆங்கில மருத்துவம் செய்யறாரு. அவருனால 4-5 பேர் கேஸ் இருக்குது அவர் மேல. எங்க மாமனாருக்கும் அங்கதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எங்க கணவருக்கு கால்ல புண்ணு, அந்த புண்ணுக்கோசரம் போனாரு ட்ரீட்மெண்ட் பண்ண. இன்ஜெக்ஷனு போட்டாரு. இன்ஜெக்ஷன் போட்டு அங்கேயே இறந்துட்டாரு அவரு. ஆட்டோல கை தாங்களா புடிச்சு அவரு வந்து ஜிஹெச்ல ஆட்டோவும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவரும் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணாங்க. அங்க போய் அவர் பேர் வந்து சுப்பிரமணியன்னு கொடுத்துன்னு இருக்காங்க. அதே வேற ஒருத்தர் அங்க அவங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க சேர்த்துன்னு இருக்காங்க. எங்க சொந்தக்காரன்னு சொல்லி சும்மானாலுமே எங்க சொந்தக்காரன்னு சொல்லி அவர் வந்து அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டாரு அவரு. அப்புறமா பார்த்தா சொந்தக்காரர் இல்ல. எங்களுக்கு வந்து இன்ஃபார்மும் பண்ணல. நானா போன் பண்ணி எங்க வீட்டுக்காரர் நான் கண்டுபிடிச்சேன். அதுல வந்து இன்ஜெக்ஷன் போட்டுதான் அவர் இறந்தாருன்னு நான் சொல்றேன். போட்டது வந்து முருகேசன் doctor. அவன் டாக்டரே இல்ல அவன். ஆனா அவன் டாக்டரே நீட்டு அவன் வந்து கிளினிக் வச்சுன்னு இருக்கான். நாங்க ஜாதியில தாழ்வு ஜாதி, அதனால எங்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது. ஆமா, இன்ஜெக்ஷன் போட்டுதான் எங்க வீட்டுக்காரர் இறந்தாரு. எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைக்கணும், நாங்க போராடுவோம். நாங்க கேட்டா நீங்க வந்து மருத்துவர் இதுல கொடுங்க, போய் கலெக்டரேட்ல போய் ஒரு பெட்டிஷன் மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.